ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கேமிங் வேர்ல்டு. நான் உங்கள் ஆர்ஜே GOWTHAM பேசுகிறேன். இப்போ நம்ம ஒரு நியர் ஃப்ரீ டேட்டா எப்படி எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு ஜிபி டேட்டா ஃப்ரீயாக வீடியோ பார்த்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாங்க பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஜியோ என்கேஜ்ன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இதுதான். அதில் போயிட்டு இப்போ 1 இயர் ரீசார்ஜ் பார்த்துருவோம். இந்த இதுதான். வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகுது. இந்த மாதிரி தாங்க காட்டும். 5 ரூபா பாக்கெட் இருந்தால் போதும். இதுதான். இப்போ நான் என்கிட்ட சாக்லேட் இல்லாதங்காட்டி நான் ரிமோட்டு வச்சு காட்டுறேன். இப்போ நான் பேக் வந்துடுறேன். இதுதாங்க 1 இயர் ஃப்ரீ ரீசார்ஜ். இப்போ பர்க்கு நீங்கள் கடையில் வாங்குறீங்கல்ல, அந்த சாக்லேட் தான். இதோட வேலிடிட்டி முடிய போகுது. டேட் வந்து நவம்பர் 12 வரைக்கும் இருக்குது. இப்போது 1 ஜிபி டேட்டா எப்படின்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக 1 ஜிபி டேட்டா தராங்க. இதை இங்கே பாருங்கள், 1 எப்படின்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், இது இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, கீழே தெரியுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். இதான் இந்த மாதிரி வீடியோ தாங்க.
चलिए देखते हैं कि आपके घर के लिए अच्छा प्लॉट कैसे चुनते हैं। प्लॉट हमेशा सड़कों से जुड़ा होना चाहिए। वहां पानी और बिजली की कोई प्रॉब्लम नहीं होनी चाहिए। प्लॉट के आसपास ट्रैफिक की क्षमता, शोर शराबा और प्रदूषण की अच्छी जांच करनी चाहिए। प्लॉट हॉस्पिटल, स्कूल्स और पब्लिक ट्रांसपोर्ट के करीब होना चाहिए। और आखिर में ये देखना बहुत जरूरी है कि उस प्लॉट के पास भूकंप और फ्लडिंग की संभावना ना हो और उस पर किसी तरह का कब्जा या लिटिगेशन नहीं होना चाहिए। ये है प्लॉट चुनने के नुस्खे। देखते रहिए बात घर की, अल्ट्राटेक की ओर से।
இப்போ பாருங்கள், வந்துருச்சு கொஸ்டின்ஸ். இப்போ நம்ம கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறது தான். அப்புறம் அது ரைட்டாக இருந்தால் சாரி, திருப்பி ரெண்டாவது சான்ஸ் கொடுப்பாங்க நம்மளுக்கு. இப்போ வெளியே வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போது இந்த மாதிரி கிரிக்கெட் விளாண்டிங்கனாலும் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மூவி ஆக்டர் கூட பேசலாம். இங்கே பார்த்தீங்களா, இவன் கூட பேசலாம். இப்போது இதோட நான் பேசலை, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் காசு இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.